ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து இந்த அம்பர்ஸ்டன் ஹோல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ நாங்கள் மேலேருந்து இறங்கி இப்படியே வந்திருக்கோம். உள்ள வந்து கார்டன் இருக்குது, ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது பாறைக்குள்ளே இருக்குது. இங்கே பாறை இருக்குது பாருங்க. இந்த சைடு ஃபுல்லாக பாறை, மேலே பாறைக்குள்ளே வந்து இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ அப்படியே போயிட்டே இருக்கலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பூவா இருக்குது பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலரே வித்தியாசமா இருக்கு. பட் முள்ளு கொஞ்சம் இருக்கு அதுல. ஒரு சில இடத்துல பின்னாடி முள்ளு இருக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அங்க போய் கொஞ்சம் என்ன பண்றாங்க? இறங்கலையா? இப்போது இதெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கீழே இறங்கின்னு இருக்கோம். அது ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் ஃப்ளவர்ஸ் அதுவும் இதுவுமா இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. பாருங்க, நல்லா ரோஸ் கலரில் பூ இருக்குது. அழகாக இருக்குது. செம்மையாக இருக்குது ஃப்ளவர்ஸ். இந்த பக்கம் பாருங்க, செம்ம ஃப்ளவர்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது. ரம்யமாக இருக்குது.
Happily drinking the nectar.
இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது கார்டன்லாம். அப்படியே ஒரு பூமிக்குள்ள செமையாக இருக்குது. இந்த மாதிரி நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை நம்ம ஊரில்.
அண்ணா மன்னி அப்படியே திரும்பி வந்து.
இப்போ இது வந்து இந்த ஃபுல்லாக வந்து லைம் ஸ்டோனாக இருந்தது, அப்படியே ஒரு பொத்து விழுந்துருச்சு. பொத்தல் போட்டு இப்போ மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே இது ஃபுல்லாக ஒரு ஹோல் மாதிரி விழுந்துட்டுருக்கு அந்த காலத்தில். அதை வந்து அந்த இடத்த வந்து இவங்க அப்படியே ஒரு கார்டனாக மெயின்டைன் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இது கால்சியம் டெபாசிட்டாக இருந்த ஒரு இடம்தான், ஒரு பாறை. அந்த பாறையை வந்து அப்படியே அமுங்கி விழுந்துடுத்து. ஸோ இந்த விழுந்த இடம் ஹோலாக இருந்ததுனால அதை வந்து அப்படியே இவங்க ஒரு பார்க் மாதிரி பண்ணி நிறைய செடியெல்லாம் வச்சு ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக பண்ணியிருக்காங்க. சின்ன இடம், ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படி திரும்பி வந்து செமையாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கு இந்த இடம். செம. ஆஃப் பண்ணிடலாம்.